நம்ம இந்த கோவாவை பற்றி ஒரு சில வரலாறுகளையும் அதை பற்றின சில விஷயங்களையும் வந்து நம்ம பார்த்துருந்தோங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chapora Fortல இருக்குங்க. இந்த Chapora Fort வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்த் கோவாவில் மப்புசான்ற சிட்டி பக்கத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூ தூரத்தில் வேகட்டர் அப்படின்ற பீச் பக்கத்தில் தாங்க இந்த Chapora Fort வந்து இருக்குது. இந்த Chapora Fortஐ முதல் முதல்ல யார் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் அதில் ஷான்றவர் வந்து கட்டியிருக்காருங்க. இதை எதை வச்சு கட்டியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரெட் லேட்ரைட் ஸ்டோன் வச்சு கட்டியிருக்காருங்க. இந்த ரெட் லேட்ரைட் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கிழந்து எடுக்கிறப்ப ரொம்ப மென்மையாக இருக்குமாங்க. அதுவே காற்று படப்பட பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையாகவும் மாறுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெட் லேட்ரைட் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா கோவாவில் நிறைய இடத்துல இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து கைப்பற்றுறாங்க. இந்த கோட்டையை வந்து அவங்க கைப்பற்றின பார்த்தீங்கன்னா என்னவா வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா இராணுவத்து இராணுவத்தோட ஒரு கோட்டையாக வந்து தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து போர்ச்சுகீஸோட நார்த்து கோவோட பார்டராக பார்த்தீங்கன்னா இது வந்து சொப்போரா நதி பக்கத்தில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இராணுவ கோட்டையாக பயன்படுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோட்டையை வந்து ரீபில்ட் வந்து பண்ணியிருக்காங்க.